2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நடிகர் விஜய் துவங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ல் விக்கிரவாண்டியில் நடக்கவுள்ளது. இதற்கு காவல்துறை அனுமதியும் பெறப்பட்ட நிலையில் மாநாட்டுக்கான முன்னேற்பாடுகளில் தவெகவினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். சில தினங்களுக்கு முன் விழுப்புரத்தைச் சேர்ந்த விஜய் ரசிகர் ஒருவர் தவெக கொடியை பைக்கில் கட்டிக்கொண்டு அதிவேகமாக சாகசம் செய்தார். சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ வைரலாக போலீசார் கைது நடவடிக்கை எடுத்தனர். இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி கட்சி மேலிடம் மாநாட்டுக்கு வருபவர்களுக்கு சில கண்டிஷன் போட்டுள்ளதாக அக்கட்சி நிர்வாகிகள் கூறுகின்றனர். யாரும் மது அருந்திவிட்டு வரக்கூடாது, சாலையில் எந்த வாகனங்களுக்கும் இடையூறு செய்யக்கூடாது, பெண்கள் பெண் போலீசாரிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும், சுற்று வட்டாரத்தில் கிணறு, ஆபத்தான பகுதிகள் இருப்பின் கவனமாக இருக்க வேண்டும், பைக்கில் வருபவர்கள் ஸ்டண்ட் போன்ற செயல்களில் ஈடுபடவே கூடாது, மருத்துவ குழு, தீயணைப்புத் துறையினருக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும், பஸ், வேன்களில் அனுமதிக்கப்பட்ட அளவில் மட்டுமே ஆட்களை ஏற்றி வர வேண்டும். இதுபோன்ற முக்கியமான கண்டிஷன்களை கட்சி மேலிடம் ரசிகர்கள் கம் தொண்டர்களுக்கு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது.